கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கும் போதே இது வந்து இந்த டாபிக் இந்த சப் டாபிக் உள்ள வருதுன்றதே நமக்கு தெரியல தெரியல வேர் டு ஸ்டடி கொடுங்க அப்படின்றீங்க. ஸ்கூல் புக்கில் உட்காரீங்க, ஸ்கூல் புக்கில் எழுபத்தஞ்சு மார்க் இருக்கு, முப்பதுக்கு மேலே வரமாட்டேங்குது. நீங்கள் வேணா பிரிச்சு காமிங்க. நான் ஃபுல்லாமே இப்போ குரூப் டூ கொஸ்டின்ஸ் எடுத்து நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் என்னதெல்லாம் ஸ்கூல் புக்கில் வந்திருக்குன்றதை நீங்களே பாருங்க. நான் உங்களுக்கு டீட்டெயிலாக அதுக்கு தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ மேக் பண்ண ரீசனே, ஐயா நமக்கு வந்து படிக்கணுன்ற ஆர்வம் இருக்கு, எல்லா எஃபர்ட்டும் போடுறோம், பக்கத்துல போறோம், ஆனா கிடைக்கல. அப்ப நம்ம பண்ற மிஸ்டேக் என்னன்றதே நிறைய பேருக்கு தெரியல. சிலபஸ் ஒவ்வொன்று ரீட் பண்றீங்களா? ஃபர்ஸ்ட் ரீட் பண்றதே இல்லை. சிலபஸை முதல் பிரிச்சு ரீட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து உள்ளுக்குள்ள கொஸ்டின்ஸை அனலைஸ் பண்ண முடியும். எந்த டாபிக்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்குன்றதே மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் நம்ம வந்து இன்னும் பக்கத்துல போயிட்டோமே, இன்னும் என்னால வந்து கிளியர் பண்ண முடியல அப்படின்னா அதுதான் நம்மளோட பிரச்சனை. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எக்ஸாம் எழுதுற எல்லாருமே நல்ல போஸ்டிங் ஒன்று போக மாட்டாங்க. யார் டாப் மோஸ்டா போஸ்டிங் போறாங்கன்னு நினைக்கிறீங்க? யார் யாரெல்லாம் உட்காந்து உட்காந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தனித்தனியாக பிரிச்சு பிரிச்சு ரிசர்ச் பண்ணி இந்த டாபிக் இதை படிக்கணும், இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு படிக்கணுன்ற எஃபோர்ட் போடுறாங்களோ, கொசுக்கடியில உட்காந்து காசு இல்லாம அம்மா மெஸ்ல இட்லி வாங்கி சாப்பிட்டு அவ்வளோ எஃபோர்ட் போட்டு படிச்சவங்க தான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து குரூப் டூ கேடர்ல உட்காந்துருக்காங்க. சும்மா கிடையாது, அவ்வளோ எஃபோர்ட் போட்டு தான் ஆகணும். சும்மா ஸ்கூல் புக் படித்தேன், அது படித்தேன், எனக்கு வந்து வரவே இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு நீங்க எஃபோர்ட் போட்டிருக்கீங்க? சும்மா நைட்டு மட்டும் நான் படித்தேன், காலைல மட்டும் படித்தேன், நான் கிளியர் பண்ணிட்டேன். எத்தனை வருஷமா படிப்பீங்க? இந்த வீடியோட கடைசியில் என்னென்ன புக்ஸை நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படின்றத தெளிவா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்திய பொருளாதாரம் தமிழக வளர்ச்சி நிர்வாகத்தில் இந்திய பொருளாதாரம் மட்டும் நான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன், உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சே சொல்றேன். இந்திய பொருளாதாரத்தின் இயல்புகள், ஐந்தாண்டு திட்டத்தோட மாதிரி ஒரு மதிப்பீடு, திட்டக்குழு, நிதி ஆயோக். இதுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஐந்தாண்டு திட்டம், திட்டக்குழு இதெல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்ப இருக்கிறது நிதி ஆயோக் மட்டும்தான். அப்ப இதுல தானே கரண்ட் அஃபேர்ஸ் கேட்பாங்க. அப்ப இதுதான் நம்ம வந்து படிக்கணும். பட் அதை நம்ம படிக்கிறது இல்லை. நான் எல்லாமே கண்டென்ட் எல்லாம் ஐந்தாண்டு திட்டம் எல்லாமே படிச்சிட்டேன் அப்படின்னா நிதி ஆயோக்ல இருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்களே, அதுக்கு எந்த எங்க கண்டென்ட் இருக்கு ஸ்கூல் புக்ல? கரண்ட் அஃபேர்ஸ் தான். நிதி ஆயோக்ல என்ன கேட்பாங்க? எஸ்டிஜி கேட்பாங்க, அதுக்கப்புறம் அதோட இனிஷியேட்டிவ் கேட்பாங்க. இப்படிதானே நம்ம படிக்கணும். பட் ஆனா அதெல்லாம் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே படிக்கிறது படிக்கிறது வேஸ்ட்டு. கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி போங்க. ஒரு எக்ஸாம்பிள் தான் சொல்றேன். நிதி ஆயோக்ல எஸ்டிஜில இருந்து தான் கொஸ்டின் வந்திருக்கு. இதை தான் நான் வந்து ஆல்ரெடி சொன்னேன். ரெண்டு கொஸ்டின் நீங்க அட்டன் பண்ணிருக்கலாம். எக்கனாமிக்ஸ் மட்டும் தான் சொல்லுவீங்களாலாம் கிடையாது. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கும் உங்களுக்கு சொல்றேன். யூனிட் சிக்ஸ் டாபிக்ஸும் தெல்ல தெளிவாக சொல்றேன். எதுவுமே ஸ்கூல் புக்ல கண்டென்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் கேட்குறாங்க. எல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா வந்துருச்சு. நிதி ஆயோக்கோட இனிஷியேட்டிவ் ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய இருக்கு, அடுத்தடுத்த வீடியோஸ் நான் அப்டேட் பண்றேன். பட் இந்த கொஸ்டினை இந்த கொஸ்டின்ஸை தெளிவா நம்ம பார்க்கணும், அப்பதான் நமக்கு புரியும். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டு கழகம் அதாவது என்னன்னா, இதுல எல்லாத்தையும் நல்லா வாசிச்சு பாருங்க ஒவ்வொரு லைனையும். இது சட்டப்பூர்வ கழகம், ஒரு தன்னாட்சி நிறுவனம். இன்று இது ஒரு பொது நிதி நிறுவனமாக இருக்கிறது. பொது நிதி நிறுவனம், பொது நிதின்ற கான்செப்ட் என்ன? பப்ளிக் பினான்ஸ்ன்ற கான்செப்ட் தான். இங்கிலீஷ்ல கொடுத்திருக்காங்களா, பப்ளிக் பினான்ஸ் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்க வருது? ஃபர்ஸ்ட் நிதி கொள்கை மற்றும் பணவியல் கொள்கைனா என்ன? நிதி கொள்கைன்ற கான்செப்ட் வேற, பணவியல் கொள்கைன்றது வேற. ஓகேங்களா?
பண பண பணவியல் கொள்கையை பொறுத்தளவு உங்களுக்கு வந்து பண வாட்டம், பண வீக்கம், இந்த கான்செப்ட் ஓரியன்டா உங்களுக்கு வந்து பணம் எப்படி வந்துச்சு அது எல்லாமே தனியா வரும். நிதி கொள்கைக்குள்ளதான் உங்களுக்கு வந்து என்னன்னா பப்ளிக் பினான்ஸ், பொது நிதி பத்தி எல்லாமே வரும். வருவாய் ஆதாரங்கள், டாக்ஸ் வைஸ் உங்களுக்கு வருவாய் வரும், டாக்ஸ் இல்லாம வருவாய் வரும். இதெல்லாம் டீட்டெயிலாக நீங்க தனியா படிக்கணும். வருவாய் ஆதாரங்கள், வருவாய் ஆதாரங்கள்னா என்ன? ஃபர்ஸ்ட் வரி மூலியமா உங்களுக்கு வந்து என்னென்ன வருவாய் வருது, அப்படி இல்லாம உங்களுக்கு என்னென்ன வருவாய் வருது அப்படின்றத நீங்க தெளிவா படிச்சிருக்கணும். ரிசர்வ் பேங்க், ரிசர்வ் பேங்க் பொறுத்தளவு என்ன உங்களுக்கு ரிவர்ஸ் ரேட், ரிவர்ஸ் ரிப்போ ரேட்லாம் அந்த காலம், இப்பெல்லாம் அது பேஸ் பண்ணி நிறைய ஸ்டேட்மெண்ட் வருது. அதே மாதிரி எல்லா பேங்கிங்ஸ் பத்தி எல்லாமே நீங்க வந்து படிக்க வேண்டியதா இருக்கு. அதுல இருந்து நிச்சயமா கேட்பாங்க. அதுக்கப்புறம் நிதி கொள்கை, பணவியல் கொள்கை. இந்த நிதி கொள்கையில தான் வந்து உங்களுக்கு வந்து பொது நிதின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்ட் வருது. அந்த பொது நிதியில நிறைய நிறுவனங்கள்லாம் இருக்கும். அது பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஒரு ஒரு டாபிக் எடுத்துட்டா அதுல வரக்கூடிய நிறுவனங்களை தனியா படிக்கணும், அந்த கான்செப்ட்ஸை தனியா படிக்கணும். பட் அதை நம்ம படிக்கிறதே இல்லை. பொதுவா வந்து நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கக்கூடிய கண்டென்ட்டை மேலோட்டமா பாத்துக்கிறது, அப்படி இல்லைன்னா ஒரு சில புக்ஸை வாங்கி அந்த புக்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஃபுல்லா பார்க்க வேண்டியது. பட் அதுல இருந்தெல்லாம் கொஸ்டின்ஸ் வராது. அதனால எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும்ன்றதை நான் தெளிவா சொல்றேன். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்களேன். அடுத்த கொஸ்டின் ஒரு ஆர்டிகல்ஸ் கொடுத்துட்டாங்க, அது என்ன குழுக்கள்லாம் வருதுன்னு கொடுக்குறாங்க. ஆர்டிகலை பார்த்த உடனே கான்ஸ்டிடியூஷன், இது வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் கொஸ்டினே அப்படின்னு நினைச்சிருது. பட் அது கிடையவே கிடையாது. இந்த கொஸ்டினை ஃபுல்லாமே எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த டாபிக் உள்ளே உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே கவர் ஆயிடும். ஜிஎஸ்டி பத்தி ஆர்டிகலையும் கேட்டிருப்பாங்க, நிதி ஆணைய ஆர்டிகல் கேட்டிருப்பாங்க, மத்திய மாநில அரசு இடையான நிதி பகிர்வு பத்தி கேட்டிருப்பாங்க. இதோட ஆர்டிகல்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஜிஎஸ்டி இருக்கா, ஜிஎஸ்டி இருக்கும். அதே மாதிரி வந்து நிதிக்குழு பத்தி இருக்கும். அதே மாதிரி மாநிலங்களுக்கு இடையான இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் இருக்கும். இது எல்லாமே இது பேஸ் பண்ணி வரக்கூடிய ஆர்டிகல்ஸ். ஜிஎஸ்டி பார்த்தோன்னா ஜிஎஸ்டி மட்டும் அந்த வரியை மட்டும் படிச்சா போதாது. ஒரு நிதி கொள்கை அப்படின்னா அது கீழே வரக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கக்கூடிய டாக்ஸஸ் எல்லாமே படிக்கணும். அது பேஸ் பண்ணி தான் வந்து ஸ்டார்ட் அப்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் இந்த டாபிக்ஸ்குள்ள தான் வருது. பட் அது நமக்கு தெரியல. நான் சொல்றேன், தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் ஓகே. பட் இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு தான் உங்களுக்கு சொல்றேன். இது தெரியாம தான் நம்ம வந்து என்னன்னா அவ்வளவு எஃபர்ட் போட்டு நம்ம பக்கத்துல போயிட்டு ஆனா நமக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் பண்றோம். சிலபஸ்ல அடுத்து பாருங்களேன், பொருளாதார போக்கு, வேலை வாய்ப்பு உருவாக்கம். வேலை வாய்ப்பை பத்தி நிறைய திட்டங்கள் இருக்கு, அது பேஸ் பண்ணி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நில சீர்திருத்தம் மற்றும் வேளாண்மை, அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி அதுல இப்ப இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தோட பயன்பாடு, இது பேஸ் பண்ணியும் கேள்விகள் அதிகமா கேட்பாங்க. அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், தொழில் வளர்ச்சி, ஊரக நலன் சார்ந்த திட்டங்கள் பதினொன்றாம் வகுப்புல இருக்கு. அந்த கான்செப்டை மட்டும் படிச்சீங்கன்னா பத்தாது. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணியிருக்கு. எப்படி இருக்குன்றதை நீங்களே பாருங்க. கொஸ்டின் பாருங்க, the Central Institute of Classical Tamil in function. இதாவது இந்த நிறுவனங்கள் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன எடுத்துட்டோம் அப்படின்னா, ஓகே இது வந்து யூனிட் சிக்ஸ்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறோம். பட் எந்த ஒரு நிறுவனமும் உங்களுக்கு வந்து என்னன்னா எக்கனாமிக்ஸ் கீழே தான் வருது. அதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க.
யூனிட் சிக்ஸ் டாபிக் நான் சிலபஸ் எக்ஸ்பிளனேஷன் பண்ணும்போது உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். இந்த நிறுவனம் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்றதான் கேட்கறாங்க. ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முக்கியமான இடங்கள்ல மத்திய அரசோட பலவிதமான நிறுவனங்கள் இருக்கு. அதெல்லாம் எல்லாம் தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஒரு எஃபோர்ட் போடுங்களேன். எஃபோர்ட் போட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன மத்திய அரசு நிறுவனங்கள்லாம் இருக்கு அப்படின்றது பிரிங்க. சென்ட்ரல் யூனிவர்சிட்டி தமிழ்நாட்டில் எங்க இருக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சீரியஸா சொல்றேன். ஏன்னா என்ஐடி, ஐஐடி சென்னை, அதுக்கப்புறம் என்ஐடி திருச்சி மட்டும்தான் நம்ம வந்து நம்ம டெக்னாலஜி லெவலில் பேசுறோம். ஆனா இன்னும் நிறைய இருக்கு. Indian Institute of Management இன் தமிழ்நாட்டில் இருக்கா? இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் இருக்கு. குரூப் டூல இது இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த வருஷம் எடுத்துருக்கேன். ஆனால் லாஸ்ட் இயர் எக்ஸாம்னா இன்னும் நிறைய கோஸ்டல் பேஸ் பண்ணி இன்ஸ்டிடியூஷன் ஆல்ரெடி நான் வீடியோ சொல்லியிருப்பேன். இந்த வருஷம் கொஸ்டின்ல இருந்து உங்களுக்கு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க நிறுவனங்கள்ல இருந்து, அதுக்கு மேலேயே கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்களேன், இதெல்லாம் மொத்தமா இந்த நலன்சார் திட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஒரு நலன்சார் திட்டங்கள் இதெல்லாம் மத்திய அரசும் மாநில அரசும் கலந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஸ்கீம்ஸையும் படிங்க அப்படின்றது. அப்புறம் இந்த ஸ்வச் பாரத் மிஷன் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஒரு நலன்சார் திட்டங்கள்ல இந்திய பொருளாதாரத்தின் அடிப்படையில் தான் வருது. ஒரு கொஸ்டினை பார்க்கும்போது அதை ரீட் பண்ணும்போதே இது இந்திய பொருளாதாரம் சார்ந்த கேள்வியா தமிழ்நாடு பொருளாதாரம் சார்ந்த கேள்வியான்னு பிரிச்சு பாருங்க. இந்தியாவில் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன, இந்திய பொருளாதாரத்துக்கு கீழே வரக்கூடிய உங்களுக்கான அந்த திட்டங்கள் தான். அதை மட்டும் பிரிச்சுடுங்க. இந்த வே தான் நமக்கு கரெக்டான வே, இப்படி நீங்க படிச்சுட்டு போங்கன்றா நான் சொல்றேன். அதுக்கப்புறம் பாருங்களேன், சமூக பொருளாதார பிரச்சனைகள்லாம் இருக்கு. இதுல கல்வி பேஸ் மெயினா பாத்தீங்கன்னா எஜுகேஷன் பத்தி கேட்பாங்க, ஹெல்த் பத்தி கேட்பாங்க, அதுக்கப்புறம் வறுமையை பத்தி கேட்பாங்க. இதுதான் ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட். இதுல அடிக்கடி கேட்கறது என்னன்னா, இந்த தேசிய தேசிய அப்படின்னாலே உங்களுக்கு எங்க வரணும், இந்திய பொருளாதாரத்துக்குள்ள தான் வரணும், தமிழ்நாடு பொருளாதாரத்துக்குள்ள போகக்கூடாது. தேசிய திறன் மேம்பாட்டு கழகம், ஓகேங்களா, இதை பத்தின கேள்விகள் அடிக்கடி வருது. இது இப்ப மட்டும் வரல, லாஸ்ட் இயரே வந்துருச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஓல்டு கொஸ்டின் எடுத்து வச்சு அதுல இந்த கொஸ்டின் வந்திருக்கு அப்படின்னா இந்த இந்த மேம்பாட்டு கழகத்தை பத்தி நம்ம ரெஃபர் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியாலஜி நமக்கு வந்திருக்கணும். பட் அந்த ஓல்டு கொஸ்டின்ஸே நம்ம ரெஃபர் பண்ணலையே, அப்புறம் எப்படி வரும் உங்களுக்கு? எக்கனாமிக்ஸ் புக் எல்லாமே படிச்சிட்டேன், பிளஸ் ஒன் புக்ஸ் படிச்சிட்டேன், பிளஸ் டூ புக்ஸ் படிச்சிட்டேன், அப்புறம் ஏன் உங்களுக்கு ஸ்கோர் வரல? வராது. எப்படி வரணும்னா எல்லா கொஸ்டின்ஸுமே ஸ்கூல் புக்லேயே இல்லையே, எல்லாமே அவுட் சோர்ஸ்ல இருக்கு. ஸோ எஜுகேஷன் எஜுகேஷன் பத்தி உங்களுக்கு அந்த கண்டென்ட் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்க படிக்கணுன்றதை நான் சொல்லிடுறேன், எந்த புக்ஸை ரெஃபர் பண்ணணுன்றதை சொல்றேன். அதே மாதிரி இப்போ புதுசா வந்து உங்களுக்கு வந்து அப்ரேஷன் பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இதே ஒரே இந்த லெட்டர்ஸ்ல இருந்து தான் உங்களுக்கு வந்து பலவிதமான பேர்கள்லாம் இருக்கு. நமக்கு தெரிஞ்ச பிஹெச்சி தெரியும், ஆரம்ப சுகாதார நிலையம் தெரியும். இதே மாதிரி இந்த சுகாதாரம் சார்ந்த என்னென்ன நிறுவனங்கள் இருக்கு, என்னென்ன மையங்கள் இருக்கு அப்படின்றத நீங்க நலவாழ்வுன்னு சொல்லக்கூடிய டாபிக்ஸ் கீழே உங்களுக்கு நீங்க வந்து படிக்கணும். ஓகேங்களா? அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னா உங்களுக்கு அது பிரச்சனைகளை மட்டும் நீங்க ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. பட் அதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்க தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு பார்த்தே ஆகணும். ஸோ இந்த டாபிக் நான் தெளிவா வாசிக்கிறேன், நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் மனித வள மேம்பாட்டு குறியீடு, அந்த ஹெச்டிஏ இருக்கு பாத்தீங்களா, அது அவற்றை தேசிய மற்றும் பிற மாநிலங்களுடன் குறியீடுகள், அதாவது இன்டெக்ஸ் வேல்யூஸை கம்பேர் பண்ணுங்க. ஸோ இதுல என்ன சொல்றாங்க, தமிழ்நாடு ஹெச்டிஏ வேல்யூ மட்டும் பார்த்தா போதாது, இந்தியாவோட வேல்யூஸு, மற்ற கண்ட்ரீஸு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு கூடிய மெயினான ஸ்டேட்ஸ், இதெல்லாமே கம்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஏன் வந்து இவ்வளோ லோவாக இருக்கோம், நம்ம ஏன் வந்து அதிகமாக இருக்கோம், மித்த மாநிலத்தோட அதிகமாக இருக்குன்ற ஒரு ஒப்பாய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுலயே நம்ம வந்து புரிஞ்சுக்கணும், அந்த சிலபஸ்லயே நம்ம புரிஞ்சுக்கணும். பட் அதை நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ஹெச்டிஏ ஆ ப்ளஸ் ஒன் புக்ஸ்ல இருக்கு, ஓகே, அதை மட்டும் நம்ம எடுத்துக்குவோம், அதெல்லாம் கிடையாது. இப்போ ரீசெண்ட் அப்டேட் என்ன அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்து தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு சமூக மறுமலர்ச்சி இயக்கங்களின் பங்களிப்பு, இது பேஸ் பண்ணி எக்கனாமிக்ஸ் பேஸ் பண்ணி கம்மியாக தான் வந்திருக்கு. எல்லாமே இன்டர்நேஷனல் மூவ்மெண்ட்டுக்கு இது இது பேஸ் பண்ணி கேள்விகள் போயிடும். இது பேஸ் பண்ணி கேள்விகள் கேட்குறாங்க. பட் இப்போ இந்த குரூப் டூ கொஸ்டின்ல இல்லை. அரசியல் கட்சிகளும் பலதரப்பு மக்களுக்கான நலத்திட்டங்களும். அரசியல் கட்சினா ஒரு ஆளுங்கட்சி மட்டும் கிடையாது, ரைட்டுங்களா? ஒரு எதிர்கட்சியா இருக்கட்டும், அப்புறம் எதிர்கட்சியிலே இருக்கக்கூடிய துணை கட்சிகள் இருக்கட்டும், நிறைய கட்சிகள் இருக்கு. அவங்க என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா இப்போ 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 ஆளுங்கட்சின்றது போன டைம் எதிர்கட்சியா இருந்திருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு கட்சிகளும் என்ன பண்ணாங்க அப்படின்ற அந்த நலத்திட்டங்கள், நலத்திட்டங்கள்ன்ற வேர்டு ரொம்ப முக்கியம். ஸோ அது எல்லாமே நீங்க வந்து ஒரு பார்வை பார்த்துக்கங்கன்னு சொல்றாங்க. இடஒதுக்கீடு பத்தி கேட்டிருக்காங்கப்பா. இட இடஒதுக்கீடு அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அப்ப அந்த காலத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கமிட்டி சமைச்சாங்க. கலைஞர் பீரியட்ல வந்து இத்தனை பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அடுத்து ஒவ்வொருத்தவங்களாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பேக்வேர்டு கிளாஸஸ்க்கு இத்தனை பர்சன்டேஜ், இதெல்லாம் படிச்சிங்களா, எல்லாமே ஓகே. பட் இப்போ என்ன ட்ரெண்ட்ல இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நம்ம படிக்கணுமா இல்லையா? நீங்க என்ன என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, செப்டம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மக்களவையில் நிறைவேற்றப்பட்ட, ஓகேங்களா, மேல மகளிர் இடஒதுக்கீடு மசோதாவின் முக்கிய அம்சங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மசோதாலாம் கேட்டிருக்காங்க. நான் எப்படி படிக்கிறது அப்படின்னா, நீங்க ஒரு ஆஸ்பிரண்ட், நாளைக்கு நீங்க வந்து ஒரு முனிசிபல் கமிஷனரோ ஒரு டெப்டி கலெக்டரோ ஆகுறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்க உங்களுக்கு நாலேஜ் வேணும்னா இந்த அளவுக்கு நீங்க ரிசர்ச் பண்ணி தான் ஆகணும். அப்ப நீங்க எல்லா மசோதாவும் எடுங்க. இப்ப ரீசெண்டா இருக்கக்கூடிய லோக்சபால என்னென்ன தாக்கல் தாக்கல் செஞ்சிருக்காங்கன்றதை எடுங்க. நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷன்ல நம்ம பொலிட்டிக்கல் சயின்ஸ்க்கு அதை ரெஃபர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்ப ரீசெண்டா லான்ச் பண்ண எல்லா மசோதாவும் எடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆல்ரெடி இதை பத்தி நம்ம எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம வந்து கொடுத்துருக்கோம், எக்கனாமிக்ஸ் எப்படி படிங்கன்னு சொல்லிட்டு. அதை கூட நீங்க பாருங்க. படிச்சுதான் ஆகணும், வேற வழி இல்லை. இப்ப வரைக்கும் தாக்கல் பண்ண எல்லா மசோதா லோக்சபாவும் சரி ராஜ்யசபாவும் சரி, ஃபைனலா அது வந்து எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றத நம்ம எடுத்து தான் ஆகணும். அதிகமாலாம் ஒன்றும் போகல, ரொம்ப சிம்பிளா தான் போயிருக்கு. அந்த மசோதாலாம் எடுத்து அந்த மசோதாவை நம்ம பிரிச்சு தான் ஆகணும். என்ன இவ்வளவு வேலை பார்க்கணுமா அப்படின்னா அப்படி பார்த்து தான் ஆகணும். அப்படி பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்கோர் வாங்குவீங்க. நல்ல ஸ்கோர் வாங்குனீங்க அப்படின்னா முனிசிபல் கமிஷனர், சப் ரெஜிஸ்டர் இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் தமிழக பொருளாதார வளர்ச்சியின் சமூக நல திட்டங்களுக்கு கீழே உங்களுக்கு வந்து வருது. ஒரு இதுல மெயினா என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுல மெயினா என்ன சொல்லணும்னா கிராமப்புறம் சார்ந்த திட்டங்கள் அதிகமா கேட்கறாங்க, நகர்ப்புறம் சார்ந்த திட்டங்களும் கேட்கறாங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவு கிராமப்புற வளர்ச்சி திட்டங்கள் தான் அதிகமான கேள்விகள் கொஸ்டின்ல கேட்கறாங்க. இதெல்லாம் எங்க இருந்து சார் படிக்கிறோம்னா தமிழரசு புக்ஸ் எடுத்து படிங்க. ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பேஸ்ட் கேட்டாங்க அப்படின்னாலே ஈஸியாக தாங்க இருக்கும். அதை நீங்க படிச்சு பாருங்க. அதுக்கு முன்னாடி தமிழரசு புக்ஸை வாங்கி தெள்ள தெளிவாக படிங்க, அதுவே போதும். ஒரு வருஷம் தமிழரசு புக்ஸ் படிச்சீங்க அப்படின்னா கொஸ்டின்லாம் எக்கனாமிக்ஸ்ல சூப்பராக அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். அடுத்து தெளிவா பாருங்க, தமிழ்நாட்டின் கல்வி மற்றும் நலவாழ்வு. அப்ப பார்த்தது இந்தியாவுக்கு, இது வந்து தமிழ்நாடுக்கு. தமிழ்நாட்டின் புவியியல் கூறுகளும் பொருளாதார வளர்ச்சியும். புவியியல் கூறுகள்னா என்ன நினைக்கிறீங்க? தமிழ்நாடு இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தனித்தனியாகவும் அந்த டிஸ்ட்ரிக்ட்ல எது மூலியமா பொருளாதாரம் வளர்ச்சி அடையுது? ஸோ எங்கள் ஊரில் வந்து பூண்டுக்கு ஃபேமஸ், அதனால எங்கள் ஊருக்கு வந்து பேரூராட்சி, இதுக்கு முன்னாடி சிறப்பு ஊராட்சின்றது வந்து பேரூராட்சியாக மாறிடுச்சு. ஸோ அப்போ பேரூராட்சியாக மாறிடுச்சு அப்படின்னா அதோட மக்கள் தொகை எவ்வளோ இருக்கணும், அப்போ என்ன நிறுவனங்கள் எங்கள் ஊரில் இருக்குன்னு நினைக்கிறீங்க, எதனால உங்களுக்கு வந்து பேரூராட்சி கொடுத்தாங்க? அப்போ ஒரு ஒரு ஊருக்கே எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு மாநிலத்துக்கு எப்படி இருக்கும்? அப்போ ஒரு ஒரு ஊருக்கே எப்படி இருக்குன்னா அப்போ ஒரு வட்டத்துக்கு, ஒரு மாவட்டத்துக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் தனித்தனியாக பிரித்து அதில் எதனால வந்து பொருளாதாரம் சார்ந்து அதிகமாக இருக்குது? கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க. எதுக்கு வந்து கோயம்புத்தூர்ல உங்களுக்கு வந்து சென்னைக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் நல்லா ஐடி செக்டர்ஸில் பூம் ஆகுது, மதுரையும் பூம் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போனா அந்த மா அந்த மாவட்டத்தோட நிதிநிலை ரொம்ப அதிகமாகுது, ஒரு பொருளாதார வளர்ச்சி அதிகமாகுது. ஏன் வளர்ச்சி அதிகமாகுது? மக்கள் தொகை இடம்பெயர்வுன்ற கான்செப்ட் இந்த பொருளாதாரத்துக்குள்ளதான் வரும். ஜாகிரபில இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் மக்கள் தொகை இடம்பெயர்வு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா திருப்பூர்ல அவ்வளவு மக்கள் வந்து ஸ்பிளிட் ஆனாங்க போனாங்க, எல்லாருமே திருப்பூர்ல தான் இருப்பாங்க. சாயப்பட்டுற பிரச்சனை ஒரு டயத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பயங்கர பீக்ல போயிட்டு இருந்தது, நிறைய இண்டஸ்ட்ரீஸ் க்ளோஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் எல்லாமே ஃபேமஸ் ஆச்சு. இதெல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணியும் பார்க்கணும், நிறைய புக்ஸை நீங்க ரெஃபர் பண்ணி தான் ஆகணும். இந்த டாபிக்ஸ் எல்லாமே அதுக்குள்ளதான் வருது. அது பேஸ் பண்ணி கேள்விகள் இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக காமிக்கிறேன், சும்மாலாம் இல்லை. பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு நிகழ்த்தியுள்ள சாதனைகள் நீங்க பார்க்கணும். சாதனைகள்லாம் எப்படி பார்ப்பீங்க? தமிழரசு புக்ஸ்ல தான் வரும் உங்களுக்கு. தமிழ்நாட்டின் மின்னாளுமை, இ கவர்னன்ஸ் இந்தியாவுக்கும் பார்க்கணும், தமிழ்நாட்டுக்கும் பார்க்கணும். அது பேஸ் பண்ணி கேள்விகளும் இருக்கு, நான் சொல்றேன். பொது விழிப்புணர்வு, பொது நிர்வாகம், இதெல்லாம் கான்செப்ட்ல எங்க இருக்குங்க உங்களுக்கு? வாட்ஸ்அப்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் அதில் நிறையா வந்து அப்டேட் பண்ணிட்டு தான் வராங்க. பட் நம்ம அதை பார்க்கறது இல்லையே, அதை பார்த்தா கூட நிறைய தமிழ் கொஸ்டின் அடிச்சிடலாம், ஜிஎஸ்ல அடிச்சிடலாம். ஓகே, இ நாம் கொஷின்ஸ், இ நாம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுக்கு வந்து இ கவர்னன்ஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய கான்செப்ட் தான். அக்ரிகல்ச்சர் பேஸ் பண்ணி அதே மாதிரி மின் ஆளுகை சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி, புரிஞ்சதா? அடுத்து பாருங்க, நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு தமிழரசு புக்ஸ்ல தான் இதுவும் இருந்தது, ரைட்டா? இதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஊரக நலன்சார் திட்டங்கள்லாம் வந்துடும் தமிழகம் பேஸ் பண்ணி. இது வந்து தமிழ்நாடு அரசு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே அஞ்சு வரை இவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது. சார் இது வந்து என்னன்னா பாரதிதாசன் இவங்கெல்லாம் இருக்காங்க. இது வந்து யூனிட் சிக்ஸ் டாபிக்ல.
யூனிட் சிக்ஸ் டாபிக்ஸ் தான். அந்த கண்டென்ட் எல்லாம் அவங்க அதுக்குள்ள வராங்கன்னே வச்சுக்குவோம். பட் யார் இதை வந்து கொண்டாடுறா? இப்போ ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் இதை தூக்கி எங்க வைப்பீங்க? இதெல்லாம் வந்து என்னன்னா பப்ளிக் அவேர்னஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு பாருங்க இங்க, பொது விழிப்புணர்வு, பொது நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு தான் வந்து உங்களுக்கு வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இது கொண்டாடுறதுனால என்ன நடக்குது, அது அதனால என்ன வருவாய் ஈட்ட போறோம் எக்கனாமிக்ஸ்ல, அதெல்லாம் ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அதெல்லாம் ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. அடுத்ததா பெண்கள் நலனுக்காக தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை. ஓகேங்களா? இந்த கான்செப்ட் எது கீழே வருது அது நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் தமிழ்நாட்டோட குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் பத்தி எம்எஸ்எம்இ கான்செப்ட் பத்தி கேட்டிருக்காங்க. இந்த உதயம் பதிவு, இப்ப நான் அதுக்கு முன்னாடி எம்எஸ்எம்இ இருந்தது, இப்ப வந்து உதயம் பதிவுல தான் வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமா இருந்தாலும் சரி, நம்மள மாதிரி ஒரு சின்ன சின்ன அகாடமிஸ் ஃபர்ஸ்ட் எம்எஸ்எம்இல ரெஜிஸ்டர் பண்ணி ஆகணும். அவங்க ரெஜிஸ்டர் பண்ணாதான் நம்ம வந்து ஒரு ஒரு அத்தாரிட்டியாவே இருப்போம். ரைட்டுங்களா? இந்த கான்செப்ட் எம்எஸ்எம்இ பத்தி கேட்டிருக்காங்க. உதயம் பதிவுல இந்தியா வந்து மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு, அதான் உண்மை. ஓகேங்களா? முப்பது சதவீதம் பெண்கள் தான் தொழில் முனைவராக இருக்காங்க. பெண்கள் அதிகப்படியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்பயும் சில திட்டங்கள் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நிதி ஆயோட நிதி ஆயோக்கோட இனிஷியேட்டிவ் கீழே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதை நான் கரண்ட் அஃபேர்ஸ்ல ஆல்ரெடி உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருப்பேன். அந்த இனிஷியேட்டிவ்ல ஒரு பார்வை பார்த்துக்கோங்க. நான் இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். அம்மா கொஸ்டின்லாம் எதுக்கு எக்கனாமிக்ஸ் ஸ்டார்ட் பண்றீங்கன்னா, முதல் எக்கனாமிக்ஸ்னா என்ன உங்களுக்கு? ஒரு அரசாங்கமோ ஒரு தனி மனிதனோ ஒரு பணத்தை எப்படி சம்பாதிக்கிறான், அந்த பணத்தை எப்படி செலவு பண்றான், அந்த என்னென்ன திட்டங்களுக்காக அரசாங்கம் வந்து அதை செலவு பண்ணுது, அதனால என்ன வந்து என்ன முதலீடு செஞ்சு அவங்க அதை எப்படி மக்களுக்கு பயன்படுத்துறாங்கன்றதுதான் இது வந்து எக்கனாமிக்ஸே. ஓகேங்களா? அப்போ ஒரு ஒரு மாநிலத்துல எது முதன்மையானது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ முக்கிய புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி என்னென்ன அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி பக்கத்துல சூரிய மின் சக்தியை அதிகமா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு டாக் வந்துட்டு இருந்தது. ரைட்டா? ஏன்னா அங்க வெப்பம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சோலார் சக்தி பாத்தீங்க அப்படின்னா குஜராத்ல ரொம்ப அதிகமா இருக்கும். அது பேஸ் பண்ணி நிறைய கரண்ட் வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. நேற்று கூட நியூஸ் பார்த்துருப்பீங்க, சாட் ஜிபிடியில பாத்தீங்க அப்படின்னா கூகுளோட சாட் ஜிபிடி உங்களுக்கு ஆன்சர் பண்றதுக்கு அதிகபட்சமான மின் வாட்ஸ் வந்து தேவைப்படுதுன்னு நியூஸ்ல சொல்லிட்டு இருக்காங்க. கரண்டோட தேவை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே தான் இருக்கு. பட் ரெனோவபிள் எனர்ஜி கான்செப்ட் இப்போ தமிழ்நாட்டில் ரொம்ப டவுன் ஆயிட்டு தான் இருக்கு. மத்திய அரசும் ஒரு சைடா உங்களுக்கு வந்து மானியம் கொடுக்கும், மாநில அரசும் உங்களுக்கு வந்து மானியம் கொடுக்கும். பட் ஆனா அந்த மானியத்தை நிறைய பேர் பயன்படுத்துறது இல்லை. நிறைய ப்ரோக்ராம்ஸ் அட்டன் பண்ணும்போது நிறைய அரசாங்க அதிகாரிகள் எனக்கு சொல்றது இதுதான், உங்களுக்கான ஃபண்டு வருது, பட் யாருமே பயன்படுத்தாதனால அந்த ஃபண்ட் எல்லாமே ரிட்டர்ன் போயிருது அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுதான் இப்ப நிலைமை. கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், தஞ்சாவூர் இதெல்லாமே நான் அதில் நான் சொன்ன கான்செப்ட் மாதிரியே வருதா? ஒவ்வொரு மாவட்டத்துல இதெல்லாம் முக்கியம் அப்படின்ற கான்செப்டுக்கு வருதா? ஸோ இது இப்படிதான் வந்து நீங்க படிக்கணும். இதுல இதுல நீங்களே சொல்லுங்க எத்தனை கொஸ்டின் ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி வந்திருக்கு அப்படின்றது. ஒரு இந்தியன் எக்கானமி தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இதுலயே பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருந்து அவ்வளவா கண்டென்ட் வரல அப்படின்றது உங்களுக்கே தெரியுதா?
பார்க்குறது ஸ்கூல் புக்கில் இருக்க மாதிரியே தான் இருக்கும். ஆனால் ஸ்கூல் புக் பேட்டர்ன் மாதிரியே அவுட் சோர்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. மத்திய அரசு சார்ந்த திட்டங்களுக்கு திட்டம்ன்ற புக்கு வந்து நம்ம வெப்சைட்லேயே வாங்கிக்கலாம். எப்படி வாங்கணுன்றதுக்கு நான் ஒரு வீடியோ போடுறேன், ரைட்டா? அதே நீங்கள் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். தமிழ் அரசு சார்ந்த திட்டங்களுக்கு தமிழ் அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த புக்ஸ் வாங்க. அது திட்டங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய கண்டென்ட் இதில் தான் எடுக்கிறாங்க. குரூப் ஒன்ல கேட்ட திருக்குறள் முதல் கொண்டும் இந்த கண்டென்ட் தான். இந்த புக்ஸுன்றதே உங்களுக்கு மினிமமா ஒரு ஆறு கேள்வி ஏழு கேள்வி உங்களுக்கு வந்து கிளியர் பண்ண உதவும். ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நீங்கள் வந்து இந்த புக்கு ஃபுல்லாமே படிங்க. நம்ம பேட்ச் ஆஸ்பிரண்ட்ஸுக்கு இந்த வருஷம் ஜனவரி மாதத்துலேருந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து கண்டென்ட்டாக எடுத்து பிடிஎஃப் நான் அப்டேட் பண்ணிடுவேன். பூஸ்டர் டெஸ்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எக்கனாமிக்ஸ்க்கு என்ன புக்கு தான் ரெஃபர் பண்ணுறது, நீ எதுக்கு இதை நீங்கள் சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இப்போ நேஷனல் இன்கம் பற்றி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். நேஷனல் இன்கம்ல பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டிமேஷன் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நிறைய அப்டேட்டடாக இருக்குது. அந்த ஒரு ரீசன் காரணம் தான் இது. நான் ஒன்றும் இங்கிலீஷில் படிக்கலைங்க, இதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் தான் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் கண்டென்ட் கொடுக்குறேன். நம்ம டெஸ்ட் பேட்ச் ஆஸ்பிரண்ட்ஸ்க்கும் நான் கிளாஸஸ் எடுக்கிறதுக்கும் இந்த புக் தான் ரெஃபர் பண்ணுறேன் மோஸ்ட்லி, ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியத்துக்கு சொல்லிட்டீங்க, தமிழ் மீடியம் ஆஸ்பிரண்ட்ஸ் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னா இந்தியன் எக்கனாமிக்கு, ஓகேங்களா, சதீஷ்குமார் புக்கு. ஏன் நான் காசை வாங்கிட்டு நீங்கள் வந்து ப்ரொமோஷன் பண்ணுறீங்க அந்த கண்டென்ட்லாம் இல்லை. நான் ரெஃபர் பண்ணேங்க. ரெஃபர் பண்ணதில் எல்லாமே நல்லா இருந்துச்சு, எல்லாமே அப்டேட்டடாக சூப்பராக இருந்தது. நிறையா ஸ்கீம்ஸ்லாம் நல்லா இருக்குது. இவங்களும் சிலபஸை சூப்பராக பிரித்து பிரித்து உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க. தெளிவாக இருக்குது. பணவியல் கொள்கைனா அது கண்டென்ட் தெளிவாக இருக்குது. நிதி கொள்கைக்கு சூப்பராக தெளிவாக இருக்குது. தொழிற்சாலை தொழில்துறைக்கும் கரெக்டாக இருக்குது. வரிகள் டாக்ஸஸ் அதை பற்றியும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கிராமம் சார்ந்த நகர்ப்புறம் சார்ந்த கண்டென்ட்டுக்கும் சூப்பராக எல்லாமே கொடுத்துருந்தாங்க. நிறைய கண்டென்ட்டு நல்லா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. ஒரு விஷயம் நல்லா தெரியுது, என்ன போராடினாலும் எதுவும் மாறாது அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும் இப்போ நல்லா தெரிஞ்சு இப்போ இப்போ நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கோம், என்னதான் போராடினாலும் எதுவுமே மாற போறது இல்லை அப்படின்னு. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தான் அந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரி மாறி நம்ம தான் ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வரணும். எதுக்காண்டி ஃபர்ஸ்ட் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கோம், நம்மளால முடிஞ்சதை ஒரு நாலு பேருக்கு உதவி செய்யலாம், ஒரு அதிகாரி ஆகலாம் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்குள்ள தான் நம்ம வந்திருக்கோம். அப்படிங்கும்போது கொஞ்சம் வருஷம் மட்டும் நம்ம எஃபர்ட்டை போட்டலாம். அதுக்கப்புறம் நிச்சயமா ஒரு ஒரு நாள் ஒரு நல்ல ஸ்டேட்டஸ் வருவீங்க. அப்போ வரும்போது ஒரு நாலஞ்சு பேர்த்துக்கு ஏதாவது உதவி உங்களால் முடிஞ்ச உதவி செய்யும் போது ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்துக்கு தான் இப்போ நீங்கள் உழைக்க போறீங்க. அதுதான் உண்மை. ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, சப்போர்ட் கண் கண்டிப்பாக நம்ம அகாடமி சார்பாக சப்போர்ட் பண்ணுறேன். Thank you.